அனைவருக்கும் வணக்கம். முகம் பார்க்குற கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்த்து நீங்கள் விரும்புகிற நபரை எப்படி வசியம் பண்ணுறது? இது நடக்குமா? நிச்சயமாக நடக்கும் நண்பர்களே. அதை தான் பதிவாக பதிவு செஞ்சுருக்கோம். அனுபவத்தில் கண்டது. முகம் பார்க்குற கண்ணாடி, காலையில் நீங்கள் எந்திரிச்ச உடனே முகம் பார்க்குற கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்த்துக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை நீங்கள் ஜெபம் பண்ணணும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை எப்படி ஜெபம் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த மந்திரத்தை எப்படி ஓதுறது அதை பற்றி நான் தெளிவாக இந்த இந்த பதிவில் சொல்கிறேன். இதை காலையில் எந்திரிச்ச உடனே முகம் பார்க்கும் கண்ணாடி எல்லார் வீட்லேயும் இருக்கும். அது பாத்ரூம் உள்ளே இருந்தால் கூட பரவாயில்ல, நேராக அங்கே போயிடுங்க. பார்த்துட்டு உங்கள் முகத்தை பாருங்கள். பார்த்துக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை நீங்கள் ஜெபம் பண்ணணும். எப்படி ஜெபம் பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மந்திரத்தை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இருபத்தொரு முறை உங்கள் முகத்தை பார்த்துக்கிட்டு இந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணி கடைசியில் நீங்கள் விரும்புகிற நபர், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய பேரை ஒரு வாட்டி சொல்லி கண்ணாடியில் உங்கள் முகம் தெரியுது பார்த்தீங்களா, அதை பார்த்து மூன்று வாட்டி ஊதி விட்டுருங்க போதும். அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அன்றாட வேலைகளை நீங்கள் காலையில் என்னென்ன பண்ணணுமோ, எழுந்திரிச்ச உடனே பண்ணணுமோ அதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் காலையில் எந்திரிச்ச உடனே இதை பண்ணிடணும். ஃபேஸ் வாஷ் பண்ண பண்ணலாம் பண்ணக்கூடாது, குளிச்ச அப்புறம்லாம் பண்ணக்கூடாது. காலையில் எந்திரிங்க, நேராக பாத்ரூம் உள்ளேயோ அல்லது உங்கள் கையில் கண்ணாடி இருந்தாலோ இந்த உங்களுடைய முகத்தை பார்த்துக்கிட்டு இந்த மந்திரத்தை இருபத்தோரு முறை ஜெபம் பண்ணி நீங்கள் விரும்புகிற நபருடைய பேரை சொல்லி மூன்று வாட்டி ஊதி விடணும். மந்திரம் ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இறை வணக்க மந்திரத்தை மூன்று வாட்டி சொல்லணும். சல்லல்லாஹு தாலா அலைஹி வஸல்லம் இந்த மந்திரத்தை மூன்று வாட்டி சொல்லி அப்புறம் இந்த மந்திரத்தை சொல்லி பேரை சொல்லி ஊதி விட்ட அப்புறம் மறுபடியும் சல்லல்லாஹு தாலா அலைஹி வஸல்லம் அப்படிங்கிற மந்திரத்தை மூணு வாட்டி சொல்லி முடிச்சு விட்டுருங்க. அன்றைக்கி உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும், நூறு சதவீதம் பலன் கிடைக்கும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த மந்திரத்தை நீங்கள் ஜெபம் பண்ணணும். வாலாக்கின் ஜல்னாஹோ நூறான், வாலாக்கின் ஜல்னாஹோ நூறான். இப்படி இருபத்தோரு முறை ஜெபம் பண்ணி முடிச்ச அப்புறம் கடைசியில் நீங்கள் விரும்புகிற நபரோட பேரை சொல்லி மூன்று வாட்டி கண்ணாடியில் இருக்கிற உங்கள் கண்ணாடியில் தெரியல உங்கள் முகத்தை பார்த்து ஊதி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், உங்களை பார்த்த உடனே அவங்க மயங்கிடுவாங்க. உங்கள்கிட்ட சொல் பேச்சை கேட்டு நடப்பாங்க. நிச்சயமாக இது நடக்கும்.